கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் மிகவும் நல்லவர், அவர் பெரியவர், அவர் அற்புதமானவர். எல்லாவற்றுக்கும் மேலாய் அவர் ஜெபத்தை கேட்கிறவர். வேதம் முழுவதும் பரிசுத்தவான்கள் செய்த ஜெபங்கள், அவர்கள் ஜெபங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த பதில்களை குறித்து எத்தனையோ வேத பகுதிகளை நாம் படிக்கிறோம். இன்றைக்கும் ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காக ஒரு தேவனுடைய மகள் ஜெபித்த ஜெபத்தை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். எஸ்தரின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். பின்னும் எஸ்தர் ராஜ சமூகத்தில் பேசி அவன் பாதங்களில் விழுந்து அழுது ஆகாகியனான ஆமானின் தீவினையையும் அவன் யூதருக்கு விரோதமாக செய்ய யோசித்த யோசனையையும் பரிகரிக்க அவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினாள். இங்கே வசனம் சொல்கிறது, எஸ்தர் ராஜாவினிடத்தில் போய் விண்ணப்பம் பண்ணுகிறாள். என்ன விண்ணப்பம் பண்ணுகிறாள்? ஆமானின் தீவினையையும் அவன் யூதருக்கு விரோதமாய் செய்ய யோசித்த யோசனையையும் பரிகரிக்க அவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினாள். ஆமானின் திட்டங்கள் பொல்லாத திட்டங்கள், தேவ ஜனத்துக்கு விரோதமான திட்டங்கள். எஸ்தர் போய் ஜெபிக்கும் பொழுது குறிப்பாய் சொல்லி ஜெபிக்கிறாள், ஆமானின் யோசனையை ராஜா நீ பரிகரிக்க வேண்டும் என்று சொல்லி. இன்றைக்கு உலகத்தில் வாழுகிற உங்களுக்கு விரோதமாய் சில மனுஷ யோசனைகள், சில பிசாசு சில மனிதர்களை தூண்டி உங்களுக்கு விரோதமாய் யோசிக்கிற யோசனைகள், இவைகளை எல்லாம் தேவன் பரிகரிக்கும்படி நீங்கள் ஜெபிக்க வேண்டும். குடும்பத்திலே தேவையில்லாத மனஸ்தாபங்கள், தேவையில்லாத மனக்கசப்புகள், தேவையில்லாத புரிந்து கொள்ளாமை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இது நிமித்தம் கணவன் மனைவியை தவறாய் புரிந்து கொள்கிறான், இவள் இப்படித்தான் என்று. மனைவி கணவரை தவறாய் புரிந்து கொள்ளுகிறாள், இவர் இப்படித்தான் என்று. அந்த ஒரு நிகழ்ச்சியிலே அந்த ஒரு சம்பவத்து நிமித்தம் அவர் அப்படித்தான் அவள் அப்படித்தான் என்று நீங்கள் தீர்மானிக்க கூடாது. அந்த சூழ்நிலைமை அவர்கள் அப்படி நடந்து கொண்டார்கள், அந்த வார்த்தை நிமித்தம் அவர்கள் அப்படி திரும்ப பேசினார்கள். ஆகவே அவர் அப்படித்தான், அவள் அப்படித்தான், பிள்ளைகள் இப்படித்தான், பெற்றோர் இப்படித்தான் என்று நீங்கள் ஒரு முத்திரையை குத்தி விடக்கூடாது. நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஆமானின் யோசனைகள் எல்லாம் பரிகரிக்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலைமைகளை குடும்பங்களில் உருவாக்கி, வேலை ஸ்தலங்களில் உருவாக்கி, ஊழிய பாதையில் உருவாக்கி, சமாதான குலைச்சல்களை உண்டு பண்ணுகிற எல்லா சத்துருடைய கிரியைகளை நீ பரிகரிக்க வேண்டும் என்று விசேஷமாய் மனுஷனுடைய தீவினையான யோசனைகள் உங்கள் வாழ்க்கையிலே இடைப்படாதபடிக்கு நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் கிரியை செய்வார், சூழ்நிலைமைகள் மாறும். எப்படி எஸ்தர் காரியத்திலே காரியம் மாறுதலாய் முடிந்ததோ அதே போல உங்களுக்கும் தேவன் காரியங்களை மாறுதலாய் முடித்து கொடுப்பார். அன்றைக்கு அகிதோப்பேலின் ஆலோசனைகளை அவமாக்க வேண்டும் என்று சொல்லி விண்ணப்பித்தது போல நீங்களும் சில ஆமானின் ஆலோசனைகள், அகிதோப்பேலின் ஆலோசனைகள் எல்லாம் அவமாக வேண்டும் என்று ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவர் தன்னுடைய யோசனையும் தன்னுடைய சித்தத்தையும் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் நிறைவேற்றுவார்.
பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, உம்மை நேசிக்கிற உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலே ஆமானின் எண்ணங்கள், திட்டங்கள், அகிதோப்பேலின் ஆலோசனைகள் எல்லாம் இரட்சகர் இயேசுவின் நாமத்துல அவமாகி போவதாக என்று சொல்லி உம்முடைய அடியாள் நான் ஜெபம் பண்ணுகிறேன். ஆண்டவரே, தேவனுடைய சித்தம், தேவனுடைய திட்டம் மாத்திரம் நிறைவேறட்டும். இதற்கு விரோதமான சத்துருடைய கிரியைகள் அழிக்கப்படுவதாக. உம்முடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துங்க. திருக்கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம், ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆலோசனையும் கர்த்தருடைய திட்டமும் உங்கள் வாழ்க்கையில நிறைவேறவும் மற்ற எல்லா ஆலோசனைகளும் அவமாய் போக வேண்டும் என்று பரிகரிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் ஜெபித்தால் கர்த்தர் ஜெபத்தை கேட்பார். நிச்சயமாய் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வார். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.